ஹலோ கைஸ், நீங்கள் வந்து running ஓடு போகும்போது ட்ராக் வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ட்ராக் சூஸ் பண்ணோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நல்ல டவுனு. அங்கேருந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் கிலோமீட்டரு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதில் ஓடியாருவேன். அங்கே ஒரு ஒயிட்டு தெரியுது, இந்த வண்டி போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் இருக்குது. அந்த ஒயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது மேடு, ஃபுல்லாக மேடு. நல்லா வந்து காலையில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வார்ம் அப் மாதிரி இங்கேருந்து ஆகும். இதுலேயே இப்படி வந்துட்டு இது ஃபுல்லாக ஏறி முடிக்கிறதுக்கே கொஞ்சம் மூச்சு தள்ளின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணிட்டு அடுத்த ஒரு ஆஃபுக்கு 1 கிலோமீட்டர் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பிளெயின் பிளேஸு. அதுக்கப்புறம் டவுன் வரும், அதுக்கப்புறம் வந்து அப்பு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராக்கு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு இங்கே நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்படி நான் சூஸ் பண்ணுறதுனால இங்கேருந்து ஃபஸ்ட்லேயே வந்து என்னுடைய எனர்ஜி ஃபுல்லாக டவுன் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நான் மேலே ஏறும்போது இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இங்கேருந்து கொஞ்சம் அப் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இல்லை நான் அப்படியே இங்கேருந்து போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ரீகெயின் ஆகும். அதுலேருந்து நான் எவ்வளோ என்னோடய எனர்ஜி டவுன் ஆச்சோ மறுபடியும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரீகெயின் ஆகும், மறுபடியும் அப் ஆகும், மறுபடியும் டவுன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராக் சூஸ் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடிய அந்த ட்ராக்கை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே போல் வந்து எனக்கு நான் இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அப்படியே இங்கே வரேன். இதே போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபினிஷிங்லேயும் சொல்லி ஒரு அப்போ வந்து ஸ்டார்ட் வைக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ஃபினிஷிங்லேயும் நீங்கள் வந்து நல்லா மூச்சு வாங்குற அளவுக்கு ஓடி அதுக்கப்புறம் அதை ஃபினிஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டைமிங் வந்து கவர் ஆகும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து 26 27 நிமிஷம் வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஃபீல்டுக்கு போவீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து இந்த மாதிரி தான் அப் அண்ட் டவுன் இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் சூஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னா 2 அப்பு 2 டவுன் வர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே, ஒன்று வந்து லென்த்தியாக 5 கிலோமீட்டர் சுற்றி வர மாதிரி ஒரு ட்ராக்கை சுற்றி வைங்க. இன்னொன்று 2.5 டச் பண்ணிவிட்டு ரிட்டன் வர மாதிரி வைங்க. இந்த ரெண்டு மாதிரியும் ட்ராக் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டல் ரோடே சூஸ் பண்ணுங்கள், அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் நன்மை கொடுக்கும். ஓகே, அதே போல் நீங்கள் இந்த 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இப்போ நான் எப்படின்னா வந்து இப்படி தான் ஒரு டார்கெட் வச்சுக்குவேன். இங்கேருந்து ஒரு புளிய மரம் இருக்குது, அதை விட இங்கே வந்து வச்சுட்டோன்னா அடுத்த புளிய மரம் ஒரு 70 to 100 metre, இதுதான் வந்து என்னுடைய டார்கெட். ஸோ இதை நான் ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்தது வந்து இங்கேருந்து அடுத்த ஒரு டார்கெட். இந்த மாதிரி வந்து ஒரு மரத்துக்கு ஒரு மரம் ஒரு 70 to 100 மீட்டரில் வந்து ஒரு டார்கெட்டை செட் பண்ணி அப்படி ஓடி நான் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய லாங் ஒரு 5 கிலோமீட்டர் ஓடணுங்கிற அந்த ஒரு ஃபீலே இல்லாமல் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்குள்ளே இருக்கும். இன்னொன்று என்னுடைய டைமிங் வந்து இதில் வந்து நல்லா கவர் ஆகும். ஸோ இது வழியாக நான் வந்து சொல்கிறேன்னா ட்ராக்கை சூஸ் பண்ணுங்கள், நல்ல ட்ராக் சூஸ் பண்ணுங்கள். அது வந்து 2 அப்பு 2 டவுன், அதாவது 2 மேடு 2 பள்ளம் இருக்க மாதிரி பண்ணுங்கள். மீதி பிளெயினாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொன்று 5 கிலோமீட்டர் ஃபுல்லாக ஒரு ட்ராக் ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் ஆஃப் 2 கிலோமீட்டர் போகணும், 2.5 கிலோமீட்டர் வந்து ரிட்டர்ன் வர மாதிரி ஒரு ட்ராக் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டார்கெட்டை செட் பண்ணுறது சின்ன சின்னதாக டார்கெட். இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் டார்கெட், அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு 100 மீட்டர் அதை ஃபினிஷ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து டைமிங்கை செக் பண்ணணும். இதில் அடிக்கடி நீங்கள் வந்து ஒரு 9 o'clock ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 12 o'clock ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ 5 மணிக்கு 6 மணிக்கு ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நார்மலாக இந்த டைமில் தான் நம்ம ஓடி முடிப்போம். ஆனால் உங்களுடைய அந்த பயிற்சி டைம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வரலாம், 9 மணிக்கு வரலாம், 10 மணிக்கு வரலாம். அங்கே வந்து உங்களுடைய test டைம். ஸோ அதுக்கும் இப்போலேருந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு வீக்லி 1 or 2 time என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு 8 o'clock 9 o'clock அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஒரு டைம் வந்து சாப்பிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு டைம் வந்து டக்குன்னு சாப்பிடாம வெறும் வயிறோடு காலியாக வச்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இப்படிலாம் நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த ரன்னிங்கை வந்து நீங்கள் தயாராகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுடைய ட்ராக் சூஸ் பண்ணுறதுல உள்ள சூட்சமம். இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த அது சிஆர்பிஎஃப் ட்ரேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, SSC CONSTABLE GD இருந்தாலும் சரி, வேறு பிஎஸ்எஃப் எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லா கேம்புமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மலைப்பகுதி இருக்கிற இடத்துல அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் வந்து சரியாக பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு கேம்ப் எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி ஒரு நக்சல் ஏரியா, ஒரு டெரரிஸ்ட் ஏரியா அந்த மாதிரி இருக்கிற ஏரியாவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மலைப்பகுதியாக இருக்கும், அதில் அந்த கேம்ப் இருக்கும். அப்போ வந்து அப் அண்ட் டவுன் வந்து இருக்கும். அந்த ட்ராக் தான் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் தான் வந்து ரோடு போட்டிருப்பாங்க. அப்போ சிஆர்பிஎஃப்ல எந்த கேம்ப் எடுத்தாலும் சரி, இல்லை ஐடிபிபி அந்த சிவகங்கையில் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ட்ராக் சூஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் டைமிங், எந்த டைமிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ட்.